வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் அரசுக்கும் அரசாங்கத்திற்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன, அரசா அரசாங்கமா, யாருக்கு அதிகாரம் என்பதைத்தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதை தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன் என்று கேள்வி எழுப்பினால் அந்த கேள்வியே தவறுதான். ஏனென்றால் இந்த நாட்டில் ஒரு செகண்டுக்கு 1 லட்சம் சம்பாதிக்கிற அம்பானி முதலாளியிலிருந்து தெருவில் காய்கறியை கொட்டி வச்சு ஒரு நாளைக்கு முழுவதும் உழைச்சி 400 ரூபாய் சம்பாதிக்கிற பாட்டியம்மா வரையில் நம்ம வாழ்க்கையை தீர்மானிப்பது அரசும் அரசியலும் தான். இன்றைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு, கறி சாப்பாடா இல்லை கஞ்சி சோறா, என்ன சட்டை போட போகிறோம், எந்த வண்டியில் போக போகிறோம், நடந்து போக போகிறோமா, வண்டியில் போக போகிறோமா, இல்லை காரில் போக போகிறோமா என்பதை தீர்மானிப்பது அரசும் அரசியலும் தான். எனவே நீங்கள் நிச்சயம் இதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்திய நாட்டில் நடப்பது இரட்டை ஆட்சி முறை. இரட்டை ஆட்சி முறைனா என்னென்னா, ஒரு பக்கம் அரசு, இன்னொரு பக்கம் அரசாங்கம். இப்போ அரசுனா என்ன, அரசாங்கம்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத பிரதிநிதிகள் கொண்டது தான் அரசு. மக்கள் அவங்களெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. யார்? நீதிபதிகள், இராணுவ தளபதிகள், போலீஸ் அதிகாரிகள், தலைமைச் செயலாளர்கள், மாவட்ட ஆட்சியர், தாசில்தார், RI, VO, தேர்தல் ஆணையர், ஆசிரியர், மருத்துவர், வழக்கறிஞர், இவங்கெல்லாம் அரசு அதிகாரிகள். இவர்களை மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பது இல்லை. அதனால்தான் அரசு என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத பிரதிநிதிகள் கொண்டவைகள். அப்போ அரசாங்கம்னா யார் அப்படின்னா, அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள். பிரதமர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், முதல்வர், மேயர், கவுன்சிலர், பஞ்சாயத்து தலைவர், வார்டு உறுப்பினர் வரை இவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள். இவங்க தான் அரசாங்கம். சரி, இப்போ அடுத்ததை பார்ப்போம். அரசு என்பது நிரந்தரமானவை, அரசாங்கம் என்பது தற்காலிகமானவை. அதாவது அரசாங்கம் 5 ஆண்டுக்கு ஒரு முறை கலைஞ்சிடும், புதிய தேர்தல் நடத்தி தான் தேர்ந்தெடுப்பார்கள். ஆனால் அரசு என்பது அப்படி அல்ல. அது எப்போதும் நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கும். அதில் பணியாற்றும் அதிகாரிகள் வேண்டுமானால் ஓய்வு வயதை அடையும் போது அவர்கள் பணியில் விட்டு வெளியில் செல்வார்கள், புதியவர்கள் அதற்கு தேர்ந்தெடுத்து விடுவார்கள். அப்போ அரசு என்பது நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கும். அரசாங்கம் என்பவை தற்காலிகமானவை. 5 ஆண்டு வரையில்தான் அவர்களின் அதிகாரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ அடுத்ததை பார்ப்போம். அரசுக்கு முழு அதிகாரம் படைத்தது, அரசாங்கம் வரம்புக்குட்பட்ட அதிகாரம் படைத்தது. அதாவது அரசு கொள்கைகளை வகுத்து அரசாங்கத்திற்கு கொடுத்து அதை அமுல்படுத்த சொல்லி கட்டளையிடும் அதிகாரம் அரசுக்கு உண்டு. ஆனால் அரசாங்கத்திற்கு அப்படி அல்ல. அரசாங்கம் கொள்கைகளை வகுக்கலாம், ஆனால் அதை அமுல்படுத்தும் அதிகாரம் அரசு நினைத்தால்தான் நடக்கும். அதாவது அரசாங்கம் தனது ஒரு கொள்கைகளையோ அல்லது ஒரு திட்டத்தையோ சட்டமன்றத்தில் வகுக்கிறார்கள் என்றால் அதற்கு அரசின் ஒப்புதல் பெற்றுத்தான் அதை நடைமுறைப்படுத்த முடியும். அப்படி ஒரு வரம்புக்குட்பட்ட அதிகாரம்தான் அரசாங்கத்திற்கு உண்டு. அரசாங்கத்தை அரசுதான் உருவாக்குகிறது. அரசாங்கம் அரசை உருவாக்க முடியாது. அப்படி உருவாக்கியதாக வரலாறும் இல்லை. அரசாங்கத்தை உருவாக்க, அதாவது பிரதமர், முதல்வர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியவற்றை உருவாக்க அரசுதான் தேர்தல் நடத்தி உருவாக்குகிறது. அரசாங்கம் சட்டங்களை இயற்றலாம், ஆனால் அரசின் அனுமதி பெறாமல் அதை அமுல்படுத்த முடியாது. இப்போ உங்களுக்கு தெரியும், அரசு தனி ட்ராக், அரசாங்கம் தனி ட்ராக். ஆனால் இரண்டுக்குமான இணைப்பிரியாத ஒரு தொடர்பு எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது அரசு தேர்தலை நடத்தி அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறது. இதை நாம் பார்க்குறோம். அதேபோல் அரசாங்கம் பதவிக்கு வந்தவுடன், அதாவது எந்த கட்சி தேர்தலில் நின்று வெற்றி பெற்று அரசாங்கத்தில் ஆட்சி அமைக்கிறார்களோ அவர்கள் சில அதிகாரிகளை பதவி உயர்வு தருவது, துறை மாற்றம் செய்வது நடக்கும். இதையும் நாம் பார்க்குறோம். இது இரட்டை ஆட்சி முறையை ஒருங்கிணைத்து கொண்டு செல்வதற்கான ஒரு யுக்தி தான் இது. இதை வைத்து கொண்டு அரசாங்கத்திற்கு முழு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்ல முடியாது. உதாரணமாக தமிழக முதல்வர் சிலருக்கு பதவி உயர்வு அறிவிப்பு, இடமாற்ற அறிவிப்பு செய்கிறார். இதை நாம் அடிக்கடி பார்க்கிறோம். ஆனால் இதை அரசு ஏற்றுக்கொண்டு செய்தால்தான் நடக்கும். இல்லையேல் அரசு அதை மறுக்கவும் செய்யலாம். இதை எப்படி புரிந்து கொள்வது என்றால், அதாவது அரசாங்க பிரதிநிதியான முதல்வருக்கு முழு அதிகாரம் இருக்கிறது என்றால் சட்டமன்றத்தில் முதல்வர் தலைமையில் எவ்வளவோ சட்டங்கள் ஒருமனதாக இயற்றப்பட்டு இன்று வரை கிடப்பில் கிடக்கின்றன. உதாரணமாக ஆன்லைன் ரம்மி தடைக்கான அவசர சட்டம் இன்னும் கிடப்பில் கிடக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் 2018 முதல் 2022 வரை 67 சட்ட மசோதாக்கள், அதாவது அதிமுக திமுக ஆட்சியில் சொல்லுகிறேன், 67 சட்ட மசோதாக்கள் தமிழக சட்டமன்றத்தால் இயற்றப்பட்டு அரசு அனுமதிக்கு அனுப்பப்பட்டது. அதில் 54 மசோதாக்களுக்கு அரசு ஒப்புதல் அளிக்கவில்லை. அவைகள் மறுக்கப்பட்டு இன்னும் கிடப்பில் கிடக்கிறது.
சமீபத்தில் கூட புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் அரசு அதிகாரிகள் நான் சொல்வதை செய்யவே மாற்றாங்க என்று புலம்பினார். இதுதான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகளான அரசாங்கத்தினுடைய அதிகாரம். இப்போ தெரிகிறதா யாருக்கு அதிகாரம்னு? அரசுக்குத்தான் முழு அதிகாரம், அரசாங்கத்திற்கு அல்ல. அரசு நினைத்தால் பிரதமரை கூட கைது செய்ய முடியும். அரசாங்கத்தை கலைத்துவிட்டு இராணுவ ஆட்சியையும் கொண்டு வர முடியும். நாட்டை முழு அதிகாரத்துடன் ஆள்வது அரசு அதிகாரிகள்தான். ஆகையால் தான் அவர்களை அதிகார வர்க்கம், ஆளும் வர்க்கம் என்கிறார்கள். ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, வாரிசு சான்றிதழ், சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், நிலைப்பட்டா, பிறப்புச் சான்றிதழ், சாலை வசதி, தண்ணீர் வசதி, கல்வி, மருத்துவம், பணம், வங்கி, பிறப்பு, இறப்பு என எதுவாகினும் மக்கள் அரசிடம்தான் போய் நிற்கணும். உண்மையில் மக்களை நேரடியாக ஆள்வது, அதிகாரத்துடன் ஆள்வது அரசுதான், அரசாங்கம் அல்ல. மக்களின் அன்றாட வாழ்வை தீர்மானிப்பது அரசு அதிகாரிகள்தான். இவ்வாறான நிலை தெரியாமல் சில கட்சி தலைவர்கள் வாக்குறுதிகளை அள்ளி வீசுவார்கள். உதாரணமாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அடிக்கடி மேடையில் பேசுவார். நான் ஆட்சிக்கு வந்தால் அதைச் செய்வேன், இதைச் செய்வேன், இப்படி செய்வேன், அப்படி செய்வேன் என்று கூச்சலிடுவார். உண்மையில் அப்படியெல்லாம் செய்ய முடியாது. சீமான் போன்றவர்களுக்கு அரசு பற்றிய புரிதல் இல்லை என்பதே உண்மை. சீமான் மட்டுமல்ல, பல அரசியல் தலைவர்களுக்கு இவ்வாறான புரிதல் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. அரசாங்கத்திற்கு அதிகாரம் அரசால் வழங்கப்பட்டது. அதேபோன்று அரசாங்கத்திற்கு கொள்கைகளையும் அரசுதான் வகுத்து தரும். சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் கட்சிகள் அரசாங்க பொறுப்பை ஏற்கின்றன. அவ்வாறான அரசாங்கம் அரசின் கொள்கைகளுக்கு ஏற்ற வகையில் மட்டுமே தங்களின் திட்டங்களை வகுத்து செயல்படுத்த முடியும். அதுவும் அரசின் அனுமதி பெற்றுத்தான் நிறைவேற்ற முடியும். அப்போ அரசாங்கத்தில் பங்கெடுக்கும் கட்சிகள் வாக்குறுதிகளை அள்ளி வீசுகிறார்களே, எப்படி என்று நீங்கள் கேள்வி கேட்டால் அதற்கு ஒரே பதில், அது வெறும் வெற்றுக்கூச்சல்தான். உண்மையில் நாட்டை முழு அதிகாரத்துடன் ஆள்வது அரசுதான், அரசாங்கம் அல்ல என்கிற புரிதலுக்கு நாம் வந்துவிட்டோம். ஒரு நாட்டில் உள்ள பிரச்சனைகளை உண்மையில் சரி செய்யும் அதிகாரம் அரசுக்கே உண்டு. ஆனால் மக்கள் அதிகாரமே இல்லாத அரசாங்கத்தை மாறி மாறி கட்சிகளை மாற்றி மாற்றி தேர்ந்தெடுக்கிறார்கள். இப்படி தேர்ந்தெடுப்பதால் எந்த மாற்றமும் நிகழப்போவதில்லை. சரி, இப்படிப்பட்ட முழு அதிகாரம் கொண்ட அரசு அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கும் உரிமை மக்களுக்கு இல்லையே, வரம்புக்குட்பட்ட அதிகாரம் கொண்ட முதல்வர், பிரதமரை தேர்ந்தெடுக்கும் உரிமை மட்டுமே தானே மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது ஏன் என்ற கேள்வி தானாகவே உங்களுக்கு எழும்பும். இதை அடுத்த செய்தியில் விலாவரியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.